Welcome to Nandhini Manchatti Samayal. இன்றைக்கி நம்ம கருவேப்பிலை இட்லி பொடி எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இப்போ நம்ம அதுக்கு தேவையான கருவேப்பிலை எடுத்துக்கலாம். நான் இந்த மாதிரி ஒரு கப்பில் இந்த மாதிரி நிறைய வலிய கருவேப்பிலை எடுத்துக்கிட்டேன். ஒரு மண் சட்டி அடுப்பில் வச்சுக்கோங்க. வச்சு அது ஹீட் ஆகட்டும். எண்ணெயெல்லாம் சேர்க்க வேணாம். இந்த ஒரு கப்பு கருவேப்பிலையும் அப்படியே இதோட ஆட் பண்ணிக்கிங்க. இந்த கருவேப்பிலையை நீங்கள் காய வைக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் அவசியமே கிடையாதுங்க. இதில் வந்து ரொம்ப தண்ணி இல்லாமல் மட்டும் பார்த்துக்கோங்க, அவ்வளோதான். இப்போ நம்ம இதை நம்ம அடுப்பை வந்து சிம்மில் வச்சு இந்த மாதிரி வந்து அப்பப்போ கிளறி விட்டுருங்க. அந்த தண்ணியெல்லாம் இதுலேயே வந்து ட்ரை ஆகிடும். இது வந்து அப்படியே வந்து அந்த மொறுமொறுப்பு தன்மைக்கு வந்து வரும். அந்த ஸ்டேஜ் வரைக்கும் நம்ம கிளறி விடணும். அதோட கலர் எப்படி சேஞ்ச் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே பாருங்கள், இந்த மாதிரி வந்து கருவேப்பிலை மாறிடும். இந்த ஸ்டேஜ் வந்து வந்தால் தான் நமக்கு இப்போது கருவேப்பிலை இட்லி பொடி செய்கிறதுக்கு இந்த கருவேப்பிலை ரெடி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி அர்த்தம். இதை நம்ம இப்போ வேறொரு பிளேட்டில் மாற்றிடலாம். இது நல்லா வந்து ஆற விடணும். எப்போதும் இது நல்லா ஆற விட்டால் தான் அரைக்கும் போது டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது ஆறிட்டு இருக்கட்டும். இப்போ அதே பேனில் நான் வந்து உளுந்து எடுத்திருக்கேன். எந்த இதில் வந்து கருவேப்பிலை அளந்தேனே அதே கப்பில் 1/4 கப்பு அளவு போல் வெள்ளை உளுந்து எடுத்திருக்கேன். கருப்பு உளுந்தும் ஆட் பண்ணிக்கலாம், நீங்கள் விருப்பம் இருந்தால் அதுலேயும் கருப்பு உளுந்து உடச்சது சேர்த்துக்கோங்க. இதை நம்ம இதே மாதிரி வந்து வதக்கி விடணும். கருப்பு உளுந்து போட்டாலும் உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது தாங்க. இப்போது இது வதக்கிட்டு இருக்கும்போதே நம்ம வந்து இதில் எள்ளு சேர்த்துக்கலாங்க. நான் வந்து கருப்பு எள்ளு தான் வந்து சேர்த்துக்கிறேன். 1 டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. இதை நீங்கள் வெள்ளை எள்ளுமே சேர்த்துக்கலாம். எந்த எள்ளு வேணாலும் நீங்கள் கலந்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி நம்ம கிளறும் போது இந்த கருப்பு எள்ளு பார்த்திங்கன்னா வெடித்து மணம் வரும். அதோட அந்த வெடித்து மணம் வரும். அதே மாதிரி இந்த உளுந்தெல்லாம் பார்த்திங்கன்னா அதோட கலரும் சேஞ்ச் ஆகும். அந்த ஸ்டேஜ் வரைக்கும் நீங்கள் என்ன பண்ணணும்னா இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். அந்த எள்ளு இருக்குது பார்த்திங்களா, அது பட பட படன்னு வெடியும். அந்த ஸ்டேஜ் தான் நீங்கள் இதை வந்து இறக்கணும். அப்போ தான் இந்த கருவேப்பிலை இட்லி பொடி செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து நல்லா வெடிக்கும் போதே வாசம் சூப்பராக வரும். இப்போ பாருங்கள், இது வந்து ரெடி ஆயிருச்சு அப்படின்னு நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறதுனா, இப்போ பாருங்கள் அந்த உளுந்தெல்லாம் பாருங்கள் கலர் வந்து கோல்டன் கலர் வந்து மாறி இருக்கு இல்லைங்களா, கலர் சேஞ்ச் ஆகிருக்கு. இந்த ஸ்டேஜ் தான் ரெடி ஆயிருச்சு அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி இந்த எள்ளும் வந்து வெடிக்க ஆரம்பிக்கும். இந்த ஸ்டேஜில் நம்ம இதை வந்து வேறொரு பாத்திரத்தில் மாற்றி வச்சிடலாங்க. இதை நான் கருவேப்பிலை இருக்கக்கூடிய அதே பாத்திரத்தில் நான் மாற்றி வச்சிட்டேன். இதுவும் ஆறட்டும். இதெல்லாம் நல்லா ஆறிட்டு இருக்கட்டும். அடுத்து அதே மண் சட்டியில் நான் வந்து ஒரு 1/4 கப் அளவு கடலப்பருப்பு எடுத்திருக்கேன். மெஷர்மெண்ட்டு ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த கருவேப்பிலை இட்லி பொடி. குழந்தைங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும்.
இப்போது நீங்கள் வந்து இந்த கடலப்பருப்பையும் இதே மாதிரி கைவிடாமல் இந்த மாதிரி வறுத்து விட்டுட்டே இருங்க. இல்லைன்னா ஒரே பக்கமாக தீஞ்சிரும். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆகணும், தெரியுது இல்லைங்களா? அப்படியே கோல்டன் கலர் வந்து நல்லா வந்து டார்க்காக வந்து மாறும். இப்போ நம்ம அதே மண் சட்டியில் ஒரே ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து புளி மட்டும் இந்த இப்போ நான் காமிக்கிற அளவு எடுத்துக்கோங்க. அந்த கொட்டை நார் ஏதாச்சும் இருந்தால் எடுத்துகிட்டு இந்த மாதிரி எண்ணெயில் போட்டு நல்லா பரட்டி விடுங்க. இது நல்லா மொறு மொறுன்னு மாறும். இந்த இட்லி பொடிக்கு இந்த புளி தான் ஹைலைட்டுன்னு சொல்லலாம். ஏன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சாதத்தில் சுட சுட சாதத்தில் நல்லெண்ணெயோ இல்லை நெய்யோ ஊற்றி இந்த பொடி போட்டு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். இப்போது இது நல்லா இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆகுது பாருங்கள். நல்லா டார்க்காக கருப்பு கலர் சேஞ்ச் ஆனோடனே இந்த புளியும் தனியாக எடுத்து வச்சுருங்க. இப்போது காரத்துக்கு ஒரு 5 வரமிளகா நான் வந்து சேர்த்துருக்கேன். இதையும் அதே எண்ணெயிலேயே இந்த மாதிரி நல்லா வந்து வறுத்துடுங்க. இந்த மிளகாலாம் நல்லா புசு புசுன்னு பெருசாக வரும். அந்த ஸ்டேஜ் தான் இதை நம்ம எடுக்கிற ஸ்டேஜு. இப்போ அந்த மாதிரி வந்துருச்சு பாருங்கள். இப்போ நம்ம அதையும் இதோட நம்ம சேர்த்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி எல்லா மிளகாயுமே என்ன பண்ணிடுங்க, இதிலருந்து எடுத்துருங்க. இப்போது எல்லாமே வந்து நல்லா வந்து ஆற விட்டுருங்க. இது பாருங்கள், எல்லாமே நம்ம வறுத்தாச்சு. இதெல்லாம் நல்லா ஆறணும். இப்போது இந்த கருவேப்பிலை இப்படி எடுத்து கசக்குனிங்கன்னா மொறு மொறு மொறுன்னு அது உடையும். இந்த மாதிரி உடையிற ஸ்டேஜ் தான் இது. கருவேப்பிலை நல்லா ரெடி ஆயிடுச்சு. நல்லா ஆறுனதுக்கப்புறம் இந்த மாதிரி அப்படியே நொறுக்குனா உடையும். இந்த மாதிரி ரெடி ஆயிடுச்சு. இப்போது இந்த எல்லாமே ரெடி ஆனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ இதில் நான் கல் உப்பு சேர்த்துக்கிறேன். தேவையான அளவு சேர்த்துக்குங்க. அதே மாதிரி இதில் நீங்கள் வந்து பெருங்காயத்தூள் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. சேர்த்து இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நான் ரொம்ப நைஸாக அரைக்காதீங்க. இந்த மாதிரி பிறு பிறுன்னு அரைச்சிக்கோங்க. அப்போ தான் இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிடும்போது ரொம்ப சுவையாக இருக்கும். நீங்கள் ஒரே ஒரு முறை கருவேப்பிலை இட்லி பொடி நான் சொன்ன இந்த மெத்தடில் சமைச்சு சாப்பிட்டு பாருங்கள். நீங்கள் தொடர்ந்து இதை மிஸ் பண்ணாமல் தொடர்ந்து செய்வீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு உண்மையாலும் பிடிச்சிருந்துச்சுன்னா எனக்கு இந்த வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். நன்றி.